Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கடந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி பெய்த மழையால் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டதை குறிப்பிட்டுள்ளது. டிசம்பர் 17, 18ஆம் தேதிகளில் தென் மாவட்டத்தில் மழை வெள்ளம் சூழ்ந்தது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் சீரமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக தற்காலிக நிவாரணத் தொகையாக 7033 கோடி ரூபாயும் நிரந்தர நிவாரணத் தொகையாக 12,659 கோடி ரூபாயும் முதலமைச்சர் அவர்கள் முதலில் கேட்டதை முரசொலி குறிப்பிட்டுள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் இன்னும் முழுமையாக அளவிடப்படவில்லை. எனவே அவசர நிவாரண நிதியாக 2000 கோடி ரூபாய் தர வேண்டும் என்றும் முதலமைச்சர் பிரதமரிடம் கேட்டார். ஆனால் அவை தரப்படவில்லை. பிரதமரிடம் டெல்லி சென்று முதலமைச்சர் நேரடியாகவே கோரிக்கை வைத்தார். அதாவது டிசம்பர் 19ஆம் தேதி அன்றே இந்த கோரிக்கையை வைத்தார். ஒன்றிய நிதியமைச்சர் இங்கு வந்து பார்த்து சென்றார். அவரிடமும் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஒன்றிய குழு 3 நாட்கள் தங்கி ஆய்வை நடத்தியது. அவர்களிடமும் முதலமைச்சர் கோரிக்கைகளை வைத்தார். பின்னர் சேதங்கள் முழுமையாக அளவிடப்பட்டு 37,000 கோடி நிதி கேட்டது தமிழ்நாடு அரசு. இதுவரை இந்த நிதி தரப்படவில்லை. தூத்துக்குடி வந்த பிரதமர் வெள்ள சேத பகுதிகளை பார்த்தாரா? இல்லை. நெல்லைக்கு வந்த பிரதமர் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்த்தாரா? இல்லை. தேர்தல் ஸ்டண்டாக கூட அங்கே பேசும்போது நிதி தருகிறேன் என்று அறிவித்தாரா என்றால் அதுவும் இல்லை. ஆனால் தமிழ்நாடு ஒத்துழைக்க மறுக்கிறது என்று எதை வைத்து சொல்கிறார் என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. ஒரு ரூபாயை தமிழ்நாட்டிலிருந்து பெற்றால் அதிலிருந்து 29 பைசாவைத்தான் திரும்பத் தருகிறது பாஜக. வரி வருவாய் நிதியானது மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அதில் முடிந்தவரை தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு துரோகம் இழைத்து வருகிறது ஒன்றிய பாஜக அரசு. ஒவ்வொரு முறை நிதி ஒதுக்கீடு செய்யும் போதும் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அள்ளி தரப்படுகிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு கிள்ளி தரப்படுகிறது. இதுதான் பாஜக ஆட்சிக்கு வந்த காலம் முதல் நடக்கிறது. 2022ஆம் ஆண்டு சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் முன்னிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin பேசும்போது, தமிழ்நாடு பல வகைகளில் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் தமிழ்நாட்டின் பங்கு 9.22 விழுக்காடு. ஒன்றிய அரசின் மொத்த வரி வருவாயில் தமிழ்நாட்டின் பங்கு 6 விழுக்காடு. ஆனால் ஒன்றிய அரசின் வரி வருவாயில் தமிழ்நாட்டுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவது 1.21 விழுக்காடு மட்டுமே. எனவே தமிழ்நாடு போன்ற வளர்ந்த மாநிலங்கள் அளிக்கக்கூடிய பங்குக்கு ஏற்ப நிதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது.
2 நாட்களுக்கு முன்னால் 1.42 லட்சம் கோடி ரூபாயை மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளது ஒன்றிய பாஜக அரசு. இதில் அதிகபட்சமாக பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்துக்கு 25,495 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள தொகை 5,797 கோடி மட்டும்தான். பீகார் மாநிலத்துக்கு தரப்பட்டுள்ள தொகை 14,295 கோடி ரூபாய். மத்திய பிரதேச மாநிலத்துக்கு 11,157 கோடி ரூபாய் தரப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு 8,978 கோடி ரூபாய் தரப்பட்டுள்ளது. அவர்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்கிறீர்கள் என்று நாம் கேட்கவில்லை. தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்க மறுக்கிறீர்கள் என்றுதான் கேட்கிறோம். ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் 5,000 கோடி ரூபாய் வரை தந்துள்ளார்கள். கேரளாவுக்கு 2,236 கோடிதான் ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். கேரள முதலமைச்சர் டெல்லி சென்று ஏன் போராடினார் என்பதை இதன் மூலம் அறியலாம். ஒன்றிய அரசின் சார்பில் தொடங்கப்படும் திட்டங்களில் செய்யப்படும் ஓர வஞ்சனையை பிரதமர் முன்னிலையில் ஒரு முறை முதலமைச்சர் விவரித்தார். ஒன்றிய அரசு தனது திட்டங்களுக்கான நிதி பங்கை தொடக்கத்தில் அதிகமாக அளித்தாலும் காலப்போக்கில் தனது பங்கினை குறைத்து மாநில அரசு செலவிட வேண்டிய நிதி பங்கை உயர்த்தும் நிலையை பார்க்கிறோம். ஒன்றிய மாநில அரசுகளின் பங்களிப்போடு பயனாளிகளின் பங்கையும் முன்னிறுத்தி பல திட்டங்கள் ஒன்றிய அரசால் செயல்படுத்தப்படுகிறது. இதில் அந்த தொகையை பயனாளிகள் செலுத்த முடியாத போது மக்களுடன் நேரடி தொடர்பில் இருக்கிற மாநில அரசுகள்தான் பயனாளிகளின் பங்களிப்பையும் சேர்த்து செலுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. இதனால் மாநில அரசின் நிதிச்சுமை அதிகரிக்கிறது என்று சுட்டிக்காட்டினார் முதலமைச்சர். அதுதான் சென்னை மெட்ரோ திட்டத்தில் நடக்கிறது. ஜிஎஸ்டிக்கு பிறகு ஒன்றிய அரசிடமிருந்து கிடைக்கும் வரி பகிர்வுதான் மாநில நிதிக்கு மிக மிக முக்கியமானதாகும். அதனை முறையாக ஒழுங்காக தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு வழங்குவது இல்லை. நிதி பகிர்வை முறையாக ஒழுங்காக செய்கிறோம் என்று பிரதமர் பேசினாரா? இல்லை. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி கொடுத்துள்ளோம் என்பதை அவர் பேச வேண்டியதுதானே என்று முரசொலி தலையங்கத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.